நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆட்சிக்கு வேட்டு வைத்த குண்டு வெடிப்பு, ஆக்ரோஷமான அமித்ஷா. பெங்களூர்ல தான் வந்து குண்டு வெடிச்சது. ஒயிட்ஃபீல்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் கஃபேல. அங்கே கிட்டத்தட்ட ஒம்பது பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஒரு பெண் ஊழியரை பொறுத்த வரைக்கும் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அவங்க ஐடியில் வேலை பார்த்துருக்குறாங்க. அதே ஒயிட்ஃபீல்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அவங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுவதாக ஒரு செய்தி, இல்லை காயமடைந்த பெண் ஐடி ஊழியர் மரணமடைந்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தி. இது இன்னும் உறுதிப்படுத்தலைங்க. அதனையும் தாண்டி இந்த குண்டுவெடிப்புக்கான காரணம் என்ன, இந்த ராமேஸ்வரம் கஃபே என்று சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு ஏன் அந்த பேர் வந்தது, அதனை தாண்டி அமித்ஷா ஏன் கோபம் அடைய வேண்டும், இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க. முதல்ல ராமேஸ்வரம் கஃபே என்று எதற்காக அந்த பெயர் வந்தது என்பதை பற்றி விரிவாக பார்த்துடலாங்க. ராமேஸ்வரம் கஃபேவை நடத்துகின்றவங்க பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவை சார்ந்தவங்க தான். அதில் ராகவேந்திர ராவ், திவ்யா ராகவேந்திர ராவ் இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான். ராகவேந்திர ராவை பொறுத்த வரைக்கும் ஐடிசி கிராண்ட் ஹோட்டலில் வந்து இருபது வருஷமாக வேலை பார்த்துருக்கிறாருங்க. அந்த அனுபவத்தில் தான் வந்து பெங்களூரில் ஒயிட்ஃபீல்டு பக்கத்தில் வந்து, அதுவும் ஒயிட்ஃபீல்டுலேயே வந்து புரூக்ஃபீல்டு என்ற இடத்துல வந்து ராமேஸ்வரம் கஃபே என்று கஃபேவை நடத்திட்டு இருக்காருங்க. இதற்கு ஏன் ராமேஸ்வரம் கஃபே என்று பெயர் வந்தது என்ற ஒரு சந்தேகம் இருக்கும். பெங்களூரில் இருந்துக்கிட்டு தமிழகத்தினுடைய தென்கோடியில் இருக்கின்ற ஒரு ஊர் பெயரை ஏன் வச்சுருக்காங்க என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். இந்த ராகவேந்திர ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்துல் கலாம் ஐயா இருந்தார் இல்லைங்களா, அவர் மீது தீவிர பற்றாளராக பக்தராக இருந்திருக்கின்றார். அதனால் நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நினைவாக அவர் பிறந்த ஊரை இந்த ஹோட்டலுக்கு பேராக வைத்து ராமேஸ்வரம் கஃபே என்று சொல்லி நடத்தியிருக்காங்க. இந்த ராமேஸ்வரம் கஃபேல பொறுத்த வரைக்கும் மசால் தோசை ரொம்ப நல்லா இருக்குமா. உணவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சுவையாகவே இருக்குமா. மதிய நேரமாக இருந்தாலும் காலை நேரமாக இருந்தாலும் சரி கூட்டம் அலைமோதுமா. இந்த ராமேஸ்வரம் கஃபேவை பொறுத்த வரைக்கும் ஒயிட்ஃபீல்டு பகுதியில் திறந்து மூன்று ஆண்டுகள் தான் ஆகிறதாம். ஏன் மொத்தத்தில் கணவன் மனைவியாக இணைந்து கர்நாடகா முழுவதும் நிறைய கிளைகளை திறந்திருக்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த கிளைகளும் வந்து மூன்றே வருடத்தில் தான் உருவாகி இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த ராமேஸ்வரம் கஃபே வந்து ரொம்ப அபிரித வளர்ச்சி அடைந்திருக்கிறது. நம்ம பெங்களூரில் பொறுத்த வரைக்கும் எத்தனையோ ஹோட்டல்கள் இருந்தாலும், குறிப்பாக ஒயிட்ஃபீல்டு பகுதியிலே வந்து எத்தனையோ ஹோட்டல்கள் இருந்தாலும் இந்த ஹோட்டலில் தான் கூட்டமானது அலைமோதுமா. அந்த அளவுக்கு உணவுகள் தரமாகவும் இருக்குமா, சர்வீஸு விரைவாகவும் இருக்குமா. ஸோ இந்த ராமேஸ்வரம் கஃபே ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் இரநூறு பேருக்கு மேலான ஊழியர்கள் இருக்கிறார்களாம். இதனால தான் ராமேஸ்வரம் கஃபேவை பொறுத்த வரைக்கும் அலைமோதும் கூட்டமாகவே இங்கே இருந்திருக்கிறது. இப்போ ஹோட்டலுடைய பின்புலத்தை பற்றி எதுக்காக நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த குண்டுவெடிப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று தொழில் போட்டியால் நடந்திருக்கலாமா, இல்லை ஆளும் அரசாங்கத்தை அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காக நிகழ்ந்திருக்கலாமா அப்படின்ற ரெண்டு சந்தேகம் எழுகிறது. ஏன்னா குறுகிய காலத்திலே வந்து கர்நாடகா முழுவதும் இப்படி ஒரு கிளைகளை தொடங்கி ஏற்கனவே உணவகம் வைத்திருக்கிறவங்களுடைய வருமானத்தெல்லாம் கெடுத்து விட்டு இருப்பதனால இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க, இருட்டு கடை அல்வா இருக்குது. அந்த கடையில் அல்வா காலியானா தான் அந்த தெருவில் இருக்கின்ற மற்ற எல்லா கடையில் இருக்கின்ற அல்வாக்களும் மக்கள் வாங்க போவாங்க. அது வரைக்கும் எல்லாருமே இருட்டு கடை அல்வாவை நோக்கி தான் போவாங்க. அதேமாரி எங்கள் ஊர் பக்கத்தில் களம்பூர் என்ற ஒரு சின்ன கிராமம் இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும். அங்கே ஒரு ஸ்வீட் கடை இருக்கும். அந்த ஸ்வீட் கடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக இருக்குது, சின்ன குடிசையில் தான் இருக்கும். ஒரே ஒரு டூ ஸ்டூல் போட்டு ஒரு ஆள் உட்காந்துட்டு இருப்பார். எல்லா கார வகையும் எல்லா இனிப்பு வகையும் அவர்கிட்ட காலியான பிறகு தான் அந்த தெருவில் இருக்கின்ற மற்ற எல்லா கடையிலும் போய் கார இனிப்பு வகைகளை வாங்குவாங்க. அந்த அளவுக்கு அந்த கடையானது ஃபேமஸ்ஸு. எவ்வளோ மிக்சர், எவ்வளவு காரா பூந்தி, எவ்வளவு குலோப் ஜாமுன், எவ்வளவு பாதுஷா, இந்த மாதிரி ஐட்டங்கள் எவ்வளோ போட்டாலும் அந்த மாலை இரண்டு மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக காலி ஆகிடும். அதற்கு பிறகு தான் மற்ற கடைக்கே செல்வாங்க. அதனால் அந்த கடை எப்போ மூடுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் திறப்பாங்க. ஸோ இப்படி சாதாரண சின்ன ஒரு கடையில் இவ்வளோ சேல்ஸ் ஆனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கடைக்காரனுக்கு எப்படி இருக்கும்? இல்லைப்பா, இவனை ஒழிச்சு கடாசனா தான் நம்ம இடத்துல தொழில் செய்ய முடியும், நம்ம பல கோடி ரூபாய் முதலீடு போடுறோம், அவன் சிம்பிளாக வந்து சின்ன கடையில் இவ்வளோ சம்பாதிச்சு போகிறானே அப்படின்னு குறுக்கு புத்தி உள்ளவன்லாம் என்ன பண்ணுவான்? தொழில் போட்டி காரணமாக அந்த ஓட்டலை வேறு ஏதாவது வழி பண்ணணும்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குவானா இல்லையா? இந்த மாதிரி தொழில் போட்டியா அல்லது ஆளும் அரசாங்கத்தை அச்சுறுத்த வேண்டுமா, இல்லை தனி பகை காரணமாக குண்டு வெடித்ததா? இப்படி பல்வேறுபட்ட கோணத்தில் வந்து அந்த குண்டு வெடிப்பை ஆய்வு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ஐஏ அதிகாரிகள். இப்போ குண்டு வெடிப்பு ஏன் நடந்தது என்பதை பற்றி பார்த்தோம். எப்படி நடந்தது என்பதை பற்றி பார்க்கலாமே. ஒரு ஆள் தொப்பி போட்டுன்னு இருக்கான். அவன் பஸ்ஸுலேருந்து ஹாயாக பை எடுத்துக்கிட்டு அந்த ஹோட்டலுக்கு வரான். ஹோட்டலுக்கு வந்து ரவா இட்லியே ஆர்டர் பண்ணுறான். ரவா இட்லி டோக்கன் எடுத்துக்கிட்டு போய் உக்காடுறான், சாப்பிட்றான். அப்படியே சாப்பிட்டுட்டு போய் கையோட கை கழுவுகின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பையை வச்சிடுறான். அதுக்கப்புறம் அவன் எழுந்து ஹாயாக வெளியே போயிடுறான். ஸோ திடீரென வெடி சத்தம் கேட்கிறது. சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹோட்டலில் வந்து சிலிண்டர் வெடி விபத்து நிகழ்ந்து போய்விட்டது, அதனால் ஊழியர்களும் சரி உணவகத்துக்கு வந்தவங்களும் சரி காயமடைந்து விட்டார்கள் என்று நினைக்கிறாங்க. பிறகு அந்த ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் எதனால் நடந்தது என்பதை பற்றி கொஞ்சம் சோதனை செய்து பார்க்கின்ற போது உணவு தயாரிக்கின்ற கூடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிலிண்டரும் முழுமையாக இருக்கிறது. அதற்கு பிறகுதான் அவங்களுக்கு தெரிந்தது, கை கழுவுகின்ற மக்கள் கண்டினியூவாக அந்த கை கழுவுகின்ற இடத்துல வருவாங்க இல்லையா, அந்த இடத்த பார்த்து பையை வச்சுட்டு போயிருக்கான். அந்த பையில் இருந்த குண்டுகள் தான் பத்து நொடி இடைவெளியில தொடர்ந்து இரண்டு குண்டுகள் டம்மு டம்முன்னு வெடிச்சிருக்குது.
ஸோ இது குண்டுவெடிப்பு தான் என்பதை ஊழியர்கள் வந்து தெரிந்து கொள்கின்றார்கள். அதற்குள்ளாக காவல்துறைக்கு தகவல் தெரிந்து விடுகிறது. காவல்துறை வருகின்றார்கள். அங்கே குண்டுவெடிப்பு தான் நிகழ்ந்திருக்குது என்பதை உறுதிப்படுத்துகின்றார்கள். உடனடியாக என்ஐஏ அதிகாரிகள் வருகின்றார்கள், தடயவியல் அறிவியலாளர்கள் வருகின்றார்கள், ஒட்டுமொத்தமாக சோதனை செய்கின்றார்கள். அப்படி சோதனை செய்கின்ற பொழுதுதான் குறைந்த திறன் கொண்ட குண்டு அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அங்கே குண்டுவெடிப்புக்கு தேவையான வெடிப்பொருட்களும் பேட்டரியும் கண்டறியப்பட்டிருக்குது. அது தடயவியல் அறிவியல் சோதனைக்காக சோதனை கூடத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த குண்டுவெடிப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து மங்களூரில் ஒரு குண்டுவெடிப்பு பாஜக ஆட்சி நடக்கின்ற போது நடந்தது. அந்த குண்டுவெடிப்பும் இந்த குண்டுவெடிப்பும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. இந்த குண்டுவெடிப்பை பற்றி அந்த ஹோட்டல் ஓனர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த கை கழுவுகின்ற இடத்துல இந்த பையை வச்சுட்டு போனானே, அப்போவே இந்த பையை பார்த்து இது என்னன்னு சொல்லிட்டு ஆராய்ந்திருக்கலாமே அப்படின்ற சந்தேகம் எழுகின்ற போது அந்த ஹோட்டலுடைய ஓனர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய மற்ற கிளைகளிலும் வந்து இந்த மாதிரி பைகள் வந்து அங்கங்கே தவறு விட்டுட்டு போகிறது சகஜமான ஒன்று தான். அந்த பைகளை கைப்பற்றி நாங்கள் கொண்டு போய் காவல்துறை கிட்ட கொடுப்போம். காவல்துறையும் அந்த பையை திறந்து பார்த்துட்டு அதாவது ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு தூக்கி எறிந்துட்டு போயிடுவாங்க. இல்லை அந்த பையில் ஏதாவது அட்ரஸ் இருந்தால் உரியர்கிட்ட கொடுத்துருவாங்க. அதனால் இந்த மாதிரி பைகள் எங்கள் கிளைகளை அகப்படுவது சாதாரணமானவை தான். அதனால் நாங்கள் கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டோம். ஆனால் கடைசியில் இது குண்டுவெடிப்பு ஆகி போயிடுச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும் காயமடைந்தவர்கள் பின்னாடி நாங்கள் உறுதுணையாக இருப்போம், முழு விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைப்போம் அப்படின்னு அந்த ஓட்டல் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. இந்த குண்டுவெடிப்பை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இது திறன் குறைந்த குண்டுவெடிப்போ இல்லை திறன் மிகுந்த குண்டுவெடிப்போ எங்களுக்கு தெரியாது, ஆய்வு நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் மக்களை அச்சுறுத்த வேண்டும் இல்லை தொழில் முனைவோரை அச்சுறுத்த வேண்டும் என்று தகாத செயலில் யார் ஈடுபட்டாலும் சரி சத்தியமாக சும்மா விட மாட்டோம் என்று சித்தராமையா அவர்கள் ஆவேசம் அடைந்திருக்கின்றார். அதனையும் தாண்டி மங்களூரில் வந்து குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது இல்லையா, அந்த மாதிரி பாஜக ஆட்சியில் நிறைய நடக்கும், எங்கள் ஆட்சியில் இப்போ தான் முதல் முறையாக நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த குண்டுவெடிப்பும் பாஜக ஆட்சியிலும் நடந்திருக்குது என்பதையும் சொல்லிவிட்டு அவங்க என்ன யோகியமா என்னை கேள்வி கேட்கின்றது போல் இந்த குண்டுவெடிப்பையும் வழக்கமாக அரசியலுக்குள்ளே கொண்டு போக பார்க்கின்றார் நம்முடைய சித்தராமையா அவர்கள் வந்து. ஆனால் தீவிரமான விசாரணைக்கு பிறகு இந்த குண்டுவெடிப்பை நிகழ்த்தின ஆளை கண்டுபிடிச்சிட்டாங்க என்று சொல்லி துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறாரு. ஆனால் இன்னும் கண்டுபிடிக்கலை, குற்றவாளியை அடையாளம் கண்டறிந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்கிறாரு. இதில் எது உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே மங்களூரில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த குண்டுவெடிப்பில் யாரெல்லாம் தொடர்பில் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கைது செய்து பரப்பன அக்ரஹார சிறையில் அடைச்சிருக்காங்க. அந்த சிறை கைதிகள் இடத்துல போய் இந்த குண்டுவெடிப்புக்கு ஏதாவது லீடு கிடைக்குமா, இல்லை அவங்க தான் இதை நிகழ்த்தியிருக்கின்றார்களா, அவங்களுடைய நோக்கம் என்ன, இங்கே மட்டும்தான் குண்டு வச்சிருக்காங்களா, இல்லை வேறு எந்த இடத்துலையாவது குண்டு வெடிப்பு நிகழ்த்துவதற்காக சதித்திட்டம் போட்டிருக்காங்களா, இவங்களுடைய பிளான் என்ன என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக பழைய குற்றவாளிகளிடம் போயிட்டு விசாரணை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு பயங்கரவாதிகள், பிரிவினைவாதிகள், மத அடிப்படைவாதிகள் இடத்துல வந்து காங்கிரஸ் அரசாங்கமானது மென்மையான போக்கை கடைபிடித்தது. இந்த மென்மையான போக்கு கடைபிடிப்பதன் காரணமாகத்தான் இந்த மாதிரி குண்டுவெடிப்பானது நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கின்ற பாஜகவினர் சித்தராமையா அவர்களுக்கு நெருக்கடி தராங்க. அதனையும் தாண்டி நம்முடைய அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும், ஏப்பா மாநில அரசாங்கம் என்னப்பா சொல்லுது இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக? மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்கப்பா, தேர்தல் நேரத்தில் எப்படிப்பா இதெல்லாம் நடக்கலாம், மாநில எல்லைகளை கொஞ்சம் தீவிரமாக கண்காணிங்கப்பா, மற்ற இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடக்காத பார்த்துக்குங்கப்பா, எல்லா பொது போக்குவரத்தையும் அதிரடியாக சோதனை செய்யுங்கப்பா, காவல்துறையை முடக்கி விடுங்கப்பா, மக்கள் கூடுகின்ற பெரும்பான்மையாக வர்த்தகம் பார்க்கக்கூடிய இடத்துல வந்து கூடுதல் பாதுகாப்பை உறுதி செய்யுங்கப்பா, இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக உடனே அறிக்கை அனுப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏன்னா உள்துறை அமைச்சர் அவர் தான், எப்போதும் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, மோடி பத்தியா இந்த அஞ்சு ஆண்டில் எல்லையில் எந்த பிரச்சனையும் இல்லை, அத்துமீறல்கள் இல்லை, சண்டை சச்சரவுகள் இல்லை, அமைதியாக நாம் ஆட்சியை நடத்தினோம் பாத்தியா அப்படின்னு சொல்லுகின்ற மோடியை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டில் பாருங்க கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சட்ட ஒழுங்கு கெடுவதற்கு இவங்க இந்துத்துவா தூக்கி பிடிப்பது தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மீது ஏறுவாங்க. அதனால தான் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, உடனே பாதுகாப்பை உறுதி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க கேட்டிங்கன்னா, அதுவும் ரெண்டு கருத்து. ஒரு கருத்து இப்போ தான் லேட்டஸ்ட்டாக நம்முடைய கர்நாடகாவில் வந்து மாநிலங்களவை தேர்தல் நடந்து முடிந்தது. அந்த தேர்தலில் ஒரு இஸ்லாமியராக இருக்கக்கூடிய நசீர் ஹுசைன் என்கின்றவர் வெற்றி பெறுகின்றார். அப்படி வெற்றி பெறுகின்ற பொழுது காங்கிரஸ் எம்எல்ஏக்களை பொறுத்த வரைக்கும் அவரை தோளில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார்கள். அப்படி கொண்டாடுகின்ற பொழுது பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று சொல்கிறாங்க. வெற்றி பெற்றவர் இஸ்லாமியராக இருப்பதனால பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று சொன்னோம்னா மகிழ்ச்சி அடைவார் என்று நினச்சிக்கிட்டு பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று கோஷமிடுகின்றார்கள். உடனடியாக பாஜக எம்எல்ஏக்கள் எல்லாம் கண்டனம் பதிவு செய்கின்றார்கள். ஏப்பா எதற்காக சட்டப்பேரவையிலே பாகிஸ்தான் ஜிந்தாபாத்து அப்படின்னு சொல்லும்போது காங்கிரஸ் எம்எல்ஏக்களை பொறுத்த வரைக்கும், ஆடா நம்ம பயங்கரவாதிகளையும் நம்முடைய எதிரி நாட்டையும் புகழ்ந்து பேசுகிறோமே என்று தெரிந்து கொள்ளாமல் அவங்க என்ன பதிலளிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, பாஜக காரனுக்கு தாயா பாகிஸ்தான் எதிரி நாடு, எங்களுக்கு அண்டை நாடு, நட்பு நாடு என்று காங்கிரஸ்காரங்க சொல்கிறாங்க. ஸோ இப்படி சட்டப்பேரவைக்குள்ளாகவே வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று சொன்னால் பிரிவினைவாதிக்கு எப்படி அச்சம் இருக்கும்? நாம் யாரை பழி தீர்க்க வேண்டும் என்று நினைச்சானோ அவனை துணிச்சலாக போயிட்டு பழி தீர்க்க மாட்டானா? இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் வெற்றியே வந்து மத அடிப்படையில் பார்க்குறாங்கன்னா நாம் ஏன் போயிட்டு அந்த இடத்துல இந்த மாதிரி செயலை செய்யக்கூடாது என்று துணிச்சலாக எடுத்துகிட்டு போவனா இல்லையா? நமக்கு எதிராக பெரிய விசாரணைலாம் இருக்காது, நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் அடையாளத்துடன் போய் ஒளிஞ்சு கொள்ள போகிறோமே அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக இன்றைக்கி இவங்களுடைய அலட்சிய போக்கால் குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு தகவல் உறுதிப்படுத்தாதது, ஆனால் இணையதளத்தில் உலா வருகிறது. இந்த ராமேஸ்வரம் கஃபேவை பொறுத்த வரைக்கும் கடை திறந்தாங்கன்னா ஒட்டுமொத்த ஊழியர்களும் ஒன்று திரண்டு தேசிய கீதம் பாடிவிட்ட பிறகுதான் இந்த உணவகமே வந்து செயல்படுமா. அதனால் தேசியத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க இந்த நிகழ்வை செய்திருக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், தென்னிந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு கேரளாவிலையும் குண்டு வெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. அதே மாதிரி வந்து தமிழகத்திலையும் வந்து சிலிண்டர் வெடி விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அதே மாதிரி வந்து கர்நாடகாவில் இப்போது பார்த்தீங்கன்னா குண்டு வெடிப்பு நிகழ்ந்திருக்குது. பொதுவாக சொல்ல போனோம்னா பாஜக ஆளுகின்ற போதாவதும் சரி, காங்கிரஸ் ஆ ஆண்டாலும் சரி, இல்லை வேறு கட்சிகளை ஆண்டாலும் சரி, தென் மாநிலங்களில் மட்டும் இந்த குண்டு வெடிப்புகள் நிகழ்கின்றது ஏன்? இந்த அசம்பாவிதங்கள் ஏன் நடக்கிறது? ஒரு காலத்தில் எல்லை ஒட்டிய பகுதிகளில் வந்து இந்த குண்டு வெடிப்புகள் அடிக்கடி நிகழ்வதை நம்ம பார்த்துருக்கலாம். ஏன் காஷ்மீரில் இன்றைக்கி குண்டு வெடிப்பு கிடையாது. எல்லை அத்துமீறல் இருக்குது, பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் இருக்குது, துப்பாக்கி சூடு, ஆனால் குண்டு வெடிப்பு கிடையாது. ஆனால் இன்றைக்கி தென் மாநிலங்களில் ஏன் இந்த மாதிரி நடக்கிறது? ஒருவேளை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜகவினர் சொல்கிறாங்களே, ஆனால் பிரிவினைவாதிக்கிட்டையும் சரி, மத அடிப்படைவாதிகிட்டையும் சரி, மத சார்பின்மை என்ற போர்வையில் பயங்கரவாதிகளும் சரி, மத அடிப்படைவாதிகளும் சரி, இங்கே இருக்கின்ற ஆளும் அரசாங்கங்கள் வந்து மென்மையாக நடத்துகிறதா? அந்த மென்மையாக நடத்துகின்ற போக்கினால தான் வந்து தமிழகத்திலும் போதைப் பொருளானது அதிகரித்து இருக்கிறதா? எடப்பாடி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருக்கிற வரைக்கும் தமிழகத்தில் எந்த அளவுக்கு போதைப் பொருளுடைய நடமாட்டமானது கிடையாது. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் ஆட்சியில் கிடைக்கின்ற குட்கா பான் புராக்கை கூட சட்டப்பேரவையில் கொண்டு வந்து பெரிய அலப்பறை பண்ணார். ஆனால் இன்னைக்கு கட்டுக்கட்டாக மூட்டை மூட்டையாக கோடிக்கணக்கான ரூபாய்க்கான கஞ்சா பொருட்களானது கைப்பற்றப்படுகிறது. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இதை சமூக வலைத்தளத்தில் பேசுறதோடு சரி, அதை பொதுமக்களிடையே கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை மக்களுக்கு தகவல் தெரிவித்தோம் என்றால் மக்களை பொறுத்தவரும் தங்களை தாங்களே காத்து கொள்வார்கள், ஒரு எச்சரிக்கையாக இருப்பார்கள். ஸோ மக்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கும். வளர்ந்து வருகின்ற இளைய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு எண்ணம் வரும். எவ்வளோ ஆபத்தான விஷயம் என்று தெரியும். இந்த ஆபத்தை விளைவிக்கக்கூடியவங்க யார் பக்கத்தில் இருக்கிறாங்க என்ற விஷயமாவது மக்களுக்கு போய் சேரும். யாருடன் இருக்கணும், யாருடன் இருக்கக்கூடாது என்பதை பற்றி மக்களுக்கான ஒரு புரிதல் இருக்கும். ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிறவங்க நூறு சதவீதம் ஏதோ சமூக வலைத்தளம் என்று சொல்லப்படுகிற ட்விட்டர்லேயே இருப்பது போல எல்லாரும் ட்விட்டரில் உட்காந்து டிக்கு டிக்கு டிக்குன்னு ஒரு நான்கு செய்தியை டை டைப் பண்ணி போட்டு சின்ன வீடியோ கிளிப்பை போட்டுட்டு அதோடு முடிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் ஆட்சியாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் போடுகின்ற செய்தியை கண்டு மிரண்டு தான் போகிறாங்க. எனக்கு தெரிந்து எங்கள் ஊரில் மூவாயிரம் ஓட்டுக்குதுன்னு சொன்னேன். இன்றைக்கி போதைப் பொருள் தமிழகத்தில் நடமாடி இருக்கிறது. முக்கிய குற்றவாளியை தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள். லுக் அவுட் நோட்டீஸ் போட்டிருக்கிறாங்க, அவர் வெளியே எங்கும் தப்பி விடக்கூடாது என்ற அளவுக்கு. அப்படின்ற விஷயமெல்லாம் எங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் எல்லோர்கிட்டையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, ஆண்ட்ராய்டு இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, எல்லார்கிட்டையும் இருக்குது. ஆனால் எல்லோரும் அரசியலை தான் போய் பார்த்துட்டு இருக்காங்களா இருபத்தி நான்கு மணி நேரமும்?
அப்படின்னா சமூக வலைத்தளங்களில் உலாவினா கூட நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே நடக்கின்ற விபரீதமான விஷயங்களை காது கொடுத்து கேட்பது கிடையாது. அதனால் நேரடியாக களத்துக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரியான தவறுகள் நடக்கிறது, இந்த தவறிலிருந்து எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் இல்லை ஊடகங்கள் பேட்டிகளாக தந்தால் சரியாக இருக்கும். ஆனால் வெறுமனே ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு விட்டு எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அமைதியாக கடந்து சென்று விடுகின்றார்கள். இப்படி எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆக்ரோஷமாக இந்த நிகழ்வுக்கு களத்தில் இறங்கி போராடாத காரணத்தினால குற்றவாளிகளுக்கு பயமற்று போகிறது. குற்றவாளிகளுக்கு பயமற்று போவதனால அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அடா இது யாரும் கவனம் பெறலையா, இதில் ஏன் கவனம் செலுத்தணும், குற்றவாளி கைது பண்ணியா உள்ள தூக்கி போட்டையா, அதோட அடுத்த வேலையை பாரியா அப்படின்னு சொல்லிட்டு இலகுவாக கடந்து செல்ல விடுகின்றார்கள். அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக வந்து இந்த போதைப்பொருள் நடமாட்டம் பற்றி மிக பெருசாக பேசப்படுகிறது. ஆனாலும் பாருங்க, அடுத்து அடுத்து தமிழகத்தை சார்ந்த இடங்கள்ல போதைப் பொருளானது கைப்பற்றப்படுகிறது. அப்போது எந்த அளவுக்கு பயம் இல்லாமல் எத்தனை பேர் கைது பண்ணாலும் பரவாயில்ல, நாம பாட்டு நம்ம தொழிலை நடத்துவோம் என்று சுதந்திரமாக சுற்றுறாங்கன்னா, அப்போது இந்த பயத்தை வர வைப்பதற்கு இந்த அரசாங்கமானது என்ன நடவடிக்கை எடுக்கணும்? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.